குருகடாட்சம் பரிபூர்ணம். அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல்நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவயோகி மூலிகை மருத்துவமனை ஆயுர்வேத சிகிச்சையகம், Sivayogi herbal hospital ayurvedic clinic. எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள், பக்கவாதம், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், சோதக வாய்வு, இருதய சம்பந்தமான நோய்கள், மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும். இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை, புதிய பேருந்து நிலையம், முதல் மாடி, விருதுநகர் 626001. Phone 04562294008. Cell 9488871008.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே. இருப்பாற்றுப் படையன்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர்பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே.
குரு கடாட்சம் பரிபூர்ணம். அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலே நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது. இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல், இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலும் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞான தானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை உரித்தாக்குகின்றோம். வாழ்க வளமுடன். குரு கடாட்சம் பரிபூர்ணம்.